நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 47. பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் கடந்த காலம் குன்றியவினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் வந்திருக்கலாம். मैं आया हूँगा. நீ வந்திருக்கலாம். तुम आए होगे. நாம் வந்திருக்கலாம். हम आए होंगे. நீங்கள் வந்திருக்கலாம். आप आए होंगे. அவர் வந்திருக்கலாம். वे आए होंगे. இவர் வந்திருக்கலாம். ये आए होंगे. இவன் வந்திருக்கலாம். यह आया होगा. அவன் வந்திருக்கலாம். वह आया होगा. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 47. பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் கடந்த காலம் குன்றியவினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் வந்திருக்கலாம். मैं आया हूँगा. நீ வந்திருக்கலாம். तुम आए होगे. நாம் வந்திருக்கலாம். हम आए होंगे. நீங்கள் வந்திருக்கலாம். आप आए होंगे. அவர் வந்திருக்கலாம். वे आए होंगे. இவர் வந்திருக்கலாம். ये आए होंगे. இவன் வந்திருக்கலாம். यह आया होगा. அவன் வந்திருக்கலாம். वह आया होगा. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். பயிற்சி செய்தால்தான் ஹிந்தியில் பேச முடியும். பயிற்சி செய்வது என்பது படித்த பாடத்தை திரும்ப திரும்ப படிப்பதுதான். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 47. பயிற்சிக்காக ஹிந்தியில் சந்தேகத்தை காட்டும் கடந்த காலம் குன்றியவினை விவரங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. நான் வந்திருக்கலாம். मैं आया हूँगा. நீ வந்திருக்கலாம். तुम आए होगे. நாம் வந்திருக்கலாம். हम आए होंगे. நீங்கள் வந்திருக்கலாம். आप आए होंगे. அவர் வந்திருக்கலாம். वे आए होंगे. இவர் வந்திருக்கலாம். ये आए होंगे. இவன் வந்திருக்கலாம். यह आया होगा. அவன் வந்திருக்கலாம். वह आया होगा. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு